மாசம் வெறும் முப்பத்தி ஆறு ரூபாய் நீங்க செலவு பண்ணா போதும், ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீட்டு தொகை கிடைக்கும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். வாழ்க்கையில எப்போ என்ன விதமான நெருக்கடி சூழ்நிலை ஏற்படும்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. அப்படி ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு வந்தா சமாளிக்கிற தைரியம் இருக்கணும். அதாவது குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இறந்துட்டா அப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் நான் சொல்ல போற ஆயுள் காப்பீட்டு திட்டம் ரொம்ப உதவிகரமாவே இருக்கும். மத்திய அரசின் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்ற காப்பீட்டு திட்டம் ஏழை எளியவர்களுக்கு மிகவும் உதவியாகவும் இருந்துட்டு இருக்கு. இது ஒரு terminsurance தான். இந்த திட்டத்தின் பிரீமியம் மிக குறைவா இருக்கிறதுனால மாசம் அஞ்சாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட இந்த இன்சூரன்ஸை போட்டுக்கலாம். மாசம் வெறும் முப்பத்தி ஆறு ரூபாய் செலவு செஞ்சா போதும். அதுவே பன்னிரெண்டு மாசத்துக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் வரும். அதை நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை கட்ட போறீங்க. ஒருவேளை பாலிசிதாரர் இறந்துட்டார் அப்படின்னா நாமினி அல்லது குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பதினெட்டுல இருந்து ஐம்பது வயசு இருக்கிறவங்க வரைக்கும் இந்த ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி ஐந்துல இருந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாலிசி பிரீமியமான நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் உங்களோட வங்கி கணக்குல இருந்து தானாகவே எடுத்துப்பாங்க. இந்த திட்டத்துல நீங்க சேரணும் அப்படின்னா ஆதார் அட்டை, வங்கி கணக்கு பாஸ்புக், மொபைல் எண் மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இருப்பது அவசியமா இருக்கு. இந்த திட்டம் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆபீஸ் அப்படி இல்லைன்னா ஏதாவது பேங்க்ல இந்த திட்டத்தோட பேரை சொல்லி உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம்.